வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோ எல்லாத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, sometimes music is the only medicine that heart and soul needs அப்படின்னு சொல்லுவாங்க. வார்த்தைகளால் சொல்ல முடியாத பல விஷயங்களை கூட இசைகள் இசைக்கிறது மூலமாக ஒரு மனசையும் இன்னொரு மனசையும் வந்து இணைச்சிட முடியும். ஸோ இவ்வளவு சக்தி வாய்ந்த மியூசிக்கை பேஸ் பண்ணி தரமான படங்கள் hollywood டில் வந்திருந்தாலும் நம்ம நிறைய பேருக்கு அந்த படங்கள் தெரியாமல் இருக்குது. ஸோ மக்களுக்கு தெரியாத மாதிரி ஒரு 5 musical drama படத்தை இன்றைக்கி list இல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க. நம்மளோட list இல் அஞ்சாவது இடத்தை பிடிச்சிருக்குது the greatest showman. 2017 வந்த இந்த படத்தை ஒரு மியூசிக்கல் த்ரில்லர் ஃபிலிமாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏழை டெய்லரோட மகன் வாழ்க்கையில் வளரணும் அப்படின்ற ஒரு வெறியோட பல பிஸ்னஸ் ஐடியாஸோட பல பேரை அப்ரோச் பண்ணியிருப்பான். பட் எல்லா இடத்துலையுமே அவனுக்கு ஃபெயிலியர் தான். ஸோ கடைசியில் வந்துட்டு ஒரு மியூசியம் வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருப்பான். இந்த மியூசியம் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஏன் வந்துட்டு ஒரு மியூசிக் கலந்த ஒரு சர்க்கஸ் ஷோ மாதிரி ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு தாட்டில் வந்துட்டு சின்னதாக ஒரு ஷோ பண்ண ஆரம்பிப்பான். அந்த ஷோ பிச்சுக்கிட்டு போக மக்கள் எல்லாம் கூட்ட கூட்டமாக வந்து அந்த ஷோவை பார்க்குறதுக்காக வருவாங்க. ஸோ இந்த ஷோ பயங்கர ஹிட் ஆனதுக்கப்புறம் இவருடைய சொத்து எல்லாத்தையும் விற்று இதில் இன்வெஸ்ட் பண்ணி எப்படி பெருசாக்குறாங்க அப்படிங்கிறது தான் படத்தோட மிச்ச கதை. இந்த படம் வந்துட்டு ஒரு ட்ரூ ஸ்டோரியை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம். அதாவது பிடி பர்னம் அப்படின்னு காட்டப்படக்கூடிய நம்ம hero ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு உண்மையான கேரக்டர். ஸோ இது ஒரு musical drama மட்டும் இல்லாமல் ஒரு பயோகிராஃபி ஃபிலிம்னு கூட சொல்லலாம். இந்த படத்தில் எதிர்பார்க்காத மாதிரி ஒன்று ரெண்டு ட்விஸ்ட் அங்கங்கே வரும். மற்றபடி மியூசிக்கில் வந்துட்டு தெருக்கி விட்டுருப்பாங்க. இந்த படத்தில் கேட்டுக்கிட்டே இருக்கலாம் ஒரு ஒரு பாட்டையும் ஒரு ஒரு டான்ஸையும். அற்புதமாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த படத்துக்கு நான் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 7.6. அடுத்தது நம்மளோட list இல் ஃபோர்த் பிளேஸை பிடிச்சிருக்கிறது லே மிசரபிளே. 2012 வந்த இந்த ஃப்ரெஞ்ச் படத்தை ஒரு பீரியாடிக்கல் ட்ராமா ஃபில்மாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, 19th century காலகட்டத்தில் நடக்கிற மாதிரி இந்த படத்தை எடுத்திருப்பாங்க. இந்த படத்தோட ஹீரோவான நம்ம ஜேன் வந்துட்டு பல வருஷங்களாக வந்து போலீஸால் தேடப்படக்கூடிய ஒரு குற்றவாளி. இவரை வந்துட்டு ஃபைனலாக ஒரு போலீஸ் வந்து ஜெயிலில் பிடிச்சி போட்டிருப்பாரு. ஒரு கட்டத்தில் வந்து இவருக்கு பரோல் கிடச்சி அதுலேருந்து வெளியே வந்திருப்பார். பட் பரோலில் இருக்க கைதிகள் வந்து ஊரை விட்டு போகக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு சட்டம் வந்து அப்பயே இருந்துச்சு. ஸோ இந்த நிலையில் இவர் வந்து இந்த பரோல்லேருந்து தப்பிச்சு போய் ஒரு ஃபேக்ட்ரி ஒர்க்கரோட டாக்டருக்கு வந்துட்டு உதவி பண்ண ஆரம்பிப்பார். இந்த சின்ன விஷயம் நாளடைவில் ஃப்ரான்ஸில் வந்துட்டு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துனுச்சு அப்படின்னு சொன்னால் நம்ப மாட்டீங்க. எஸ், அதுதான் நடந்துச்சு. ஃப்ரான்ஸில் நடந்த ஜூன் ரெபலியன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ரெபலியனுக்கு வந்துட்டு முக்கியமாக அமைஞ்சது அந்த பொண்ணு பாடின எழுதின மியூசிக் பாடல்கள் தான் மக்களுக்கு இடையில பெரிய புரட்சியை ஏற்படுத்துனுச்சு. அந்த மாதிரி ஒரு வசீகர வாய்ஸை வந்துட்டு இந்த படத்தில் வந்து புகுத்திருப்பாங்க. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி செலவு பண்ணி அந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி விஷுவல்ஸ் எல்லாம் கரெக்டாக பண்ணதுனால அந்த படம் வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த படத்துக்கு நான் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 7.7. அடுத்ததான் நம்மளோட list இல் தேர்ட் பிளேஸை பிடிச்சிருக்குது a star is born. 2018 வந்து இந்த படத்தை ஒரு ரொமான்டிக் மியூசிக்கல் ஃபிலிமாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, படத்தோட நம்ம hero ஜாக்சன் வந்துட்டு ஒரு பயங்கரமான சிங்கருங்க. இவர் பாட ஆரம்பித்தா மக்கள் எல்லாம் வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு வந்து இவருடைய வாய்ஸ் கேட்குற அளவுக்கு ஒரு வசீகரமான வாய்ஸ். இவருக்கு கீழே ஆலி அப்படின்ற ஒரு பொண்ணு வந்துட்டு தன்னுடைய கெரியரை வந்து இவர்கிட்ட ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு பெரிய சிங்கர் ஆகணும் அப்படின்றதுக்காக இவர்கிட்ட வந்து கற்றுக்க ஆரம்பிப்பா. நாளடைவில் இவங்க ரெண்டு பேருக்குமே வந்துட்டு ஒரு நல்ல காதல் ஏற்பட்டுருங்க. இந்த காதலுக்கு அப்புறம் இந்த ஆலின்ற பொண்ணுடைய கெரியர் வந்துட்டு பயங்கரமாக பூஸ்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ரீசன் என்னென்னா, இவருடைய கான்செர்ட் எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த பொண்ணை கூட்டிகிட்டு போகிறதுனால மக்களுக்கு வந்து ரொம்ப பிரபலியம் ஆகிட்டா மேற்கொண்டு வந்துட்டு நல்லாவும் அந்த பொண்ணு பாட ஆரம்பிச்சா. இவருடைய கெரியர் நல்லா போய்கிட்டு இருக்க இந்த சமயத்தில் இவங்களுடைய ரிலேஷன்ஷிப்குள்ளே பிரச்சனை ஏற்படும். காரணம் என்னென்னா, நம்மளுடைய ஹீரோவான ஜாக்சன் வந்துட்டு பயங்கரமாக தண்ணிக்கு அடிக்ட் ஆயிடுவார்.
அதனால இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஏற்படுற பிரச்சனை ஒரு கட்டத்தை தாண்டி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் உருவாகிற ஈகோ பிரச்சனையாக மாறிடும்னே சொல்லலாம். ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே கெரியரில் இருக்கிறதுனால ரெண்டு பேருக்குள்ளே வந்துட்டு இந்த ஈகோ பிரச்சனை வந்ததுக்கப்புறம் கண்ணாபின்னான்னு போக ஆரம்பிச்சிடும் படம். பட் இதெல்லாம் ரியாலிட்டியில் வந்துட்டு ரெண்டு கப்பலுக்குள்ளே நடந்திருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து தத்ரூபமாக வந்து நம்மளோட பிராட்லி கூப்பரும் ககாவும் வந்துட்டு நடிச்சு காமிச்சிருப்பாங்க. ஸோ படம் மொத்தத்தையுமே தாங்கி பிடிச்சது நம்ம பிராட்லி கூப்பர்னு சொன்னால் அதில் ஆச்சரியம் எதுவும் கிடையாது. அப்படி நடிச்சிருப்பாப்புல தலைவர் இந்த படத்தில். ஸோ அவருக்காக இந்த படத்தை ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். இந்த படத்துக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 7.9. அடுத்தது நம்மளோட லிஸ்ட்டில் செகண்ட் பிளேஸை பிடிச்சிருக்குது மௌலின் ராக். 2001 வந்த இந்த படத்தை ஒரு பீரியாடிக்கல் மியூசிக்கல் ஃபிலிமாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏழையான பொயட் இருப்பார். இவர் வந்து ஒரு 1890 காலகட்டங்களில் வந்துட்டு பாரிஸ் நகரத்துக்கு வந்து பறந்து போயிருப்பார். எதுக்காக அப்படின்னா அந்த டைமில் வந்து பொஹீமியன் ரெவல்யூஷன் வந்து நடந்துகிட்டு இருக்கும். ஸோ இந்த போராட்டத்துக்கு வந்துட்டு இவர் வந்து பாட்டு எழுதலாம் அப்படின்றதுக்காக போகிறாரு. அந்த சமயத்தில் ஒரு நைட் கிளப்பில் இருக்க ஒரு அழகான பொண்ணை பார்க்குறாரு. இந்த பொண்ணை பார்த்ததுக்கப்புறம் இவருக்குள்ள ஒரு வினோதமான உணர்வு ஏற்படுது. அந்த பொண்ணு மேலே வந்து காதல் ஏற்படுறாரு. இந்த பொண்ணு அந்த கிளப்பில் இருக்க ஒரு ஸ்டார் பர்ஃபார்மர். ஸோ இந்த பொண்ணுக்கும் இவருக்கும் ஏற்பட்ட அந்த காதல் இந்த பொஹீமியன் ரெவல்யூஷனுக்கு வந்துட்டு எந்தளவுக்கு உதவி பண்ணுச்சு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்க, இவங்களுடைய காதல் வந்துட்டு சக்ஸஸ் ஆச்சா இல்லையாங்கிறத வந்துட்டு அற்புதமாக மியூசிக் கலந்து காட்டக்கூடிய படம் தான் வந்து மௌலின் ராக். இந்த படத்தோட குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் படத்தில் இருக்க கண்டென்ட் வந்து சூப்பராக இருக்கிறதுனால அதை செகண்ட் ப்ளேஸ் கொடுத்துருக்கோம். இந்த படத்தில் நிக்கோல் கிட்மேனுடைய பீக்னஸை வந்துட்டு நீங்கள் பார்க்கலாம். அவங்க வந்து இந்த படத்தில் வந்து ஆல்மோஸ்ட் மெயினாக இருக்க சீன்ஸ் எல்லாம் தாங்கி பிடிச்சிருப்பாங்க. அண்ட் இந்த படத்துக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 8.1. அடுத்தது நம்மளோட லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்குது lalaland. 2016 வந்த இந்த படத்தை ஒரு மியூசிக்கல் ரொமான்ஸ் ஃபிலிமாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, செபாஸ்டியன் அப்படின்ற ஒரு பியானோ வாசிக்கிற பையனும் மியான்ற ஒரு சின்ன ஆக்ட்ரஸும் எதிர்பாராத விதமாக ஒருத்தர் ஒருத்தர் வந்து சந்திச்சுக்கும் போது நண்பர்கள் ஆகிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு வெவ்வேறு கோல்ஸை வச்சுக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையில் வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படிங்கிறதுல துடிப்பாக இருப்பாங்க. இவங்களுடைய காதல் கதை எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு கேள்வி கேட்குற விதமாக இவங்களுடைய கெரியர்ஸே அமைதுன்னு சொல்லலாம். ஸோ இவங்களுடைய அந்த ரெண்டு வெவ்வேறு கெரியர்ஸ் இவங்களுடைய லவ் லைஃப்பை வந்துட்டு பயங்கரமாக அஃபெக்ட் பண்ணும். ஸோ இதை தாண்டி இந்த காதலர்கள் சேர்றாங்களா இல்லையா அப்படிங்கிறத வந்துட்டு பயங்கர மியூசிக்கலாகவும் அண்ட் சம்வாட் ஃபன் ஃபீல் பண்ணியே வந்து ரொம்ப அற்புதமாக காட்டியிருந்தாங்க. இந்த படத்துடைய ஓப்பனிங் சீன்லேயே வந்துட்டு ஒரு அற்புதமான பாட்டோட தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு hollywood படத்தில் ஒரு டிராஃபிக் சீனில் காரை நிப்பாட்டி வச்சுட்டு கார் மேலே ஏறி ஒரு ஊரே ஆடுறது வந்து இந்த படத்தில் தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். அப்புறம் அந்த படம் வந்துட்டு நிறைய அகாடமி அவார்ட்ஸ் வாங்கி தள்ளியிருக்கு. அதுவும் இல்லாமல் வந்துட்டு இந்த படத்தை நிறைய பேர் வந்து ட்ராமா film அப்படின்னு ரீசெண்டாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன அது அப்படிங்கிறத போயிட்டு நீங்கள் படத்தை பாருங்கள். இந்த படத்துக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 8.2. ஸோ அவ்வளோதான் நண்பர்களே. இந்த list வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இதே மாதிரி நல்ல list வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டுக்கோங்க. பை.